Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நம்ம வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு Tie beam வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ அந்த Tie beam எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்மெண்ட் ஹைட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல நமக்கு பெல்ட் பீம், Tie beam அப்படின்னு சொல்லுவீங்களா, Tie beam வந்து நீங்கள் நம்ம அதை போடுறதுக்கு என்னென்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு அந்த வந்து ரோடு லெவலு. ஸோ அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ வீட்டை சுற்றி வந்து எல்லாத்துக்குமே வந்து கிராவல் வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இது வந்து நம்ம வந்து போர்ட்டிகோ, அது வந்து நமக்கு பேஸ்மெண்ட்டு, நம்மளுடைய ரூமோட ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்மெண்ட் லெவல் அதான். ஸோ இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து Tie beam வந்து ஒரு 6 இன்ச்சுக்கு நமக்கு 3/4 இன்ச்சு நம்ம வந்து Tie beam கொடுத்துருக்குறோம். அதுக்கு நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 12 mm வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நம்ம ஹூக்கெலாம் எப்படி வளைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ பேஸ்மெண்ட் ஹைட் வந்து நமக்கு வந்து நேச்சுரல் கிரவுண்ட் லெவலோட வந்து 5 அடிங்கிறதுனால மேலே வந்து Tie beam வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நமக்கு வந்து நேச்சுரல் லெவலு. அதுலேருந்து இப்போ நம்மளுடைய ஹைட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மேலே வந்து ஒரு Tie beam வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது டேம்ப் ப்ரூஃப் கோர்ஸு.
பீமில் வந்து நம்ம என்ன கவனிக்கிறது பார்த்தீங்கன்னா, ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நமக்கு என்ன ராடு கொடுத்துருக்குறாங்க, எத்தனை ராடு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ நம்ம அதேமாரி பீமில் வந்து நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி தான் எல் வந்து அதேமாரி ஹூக் கொடுத்துருக்காங்களா, 135 டிகிரி வந்து ஹூக் கொடுத்துருக்குறாங்களா, 1 to 1 வந்து ஜிக்ஜாக்காக கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். கீழே பாட்டம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரீட் நம்ம வந்து பிளான் பண்ணிருக்கிறோம். அதுமாரி நம்ம கேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டு பலகையை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பலகை விரியாத அளவுக்கு கேஜ் வந்து அடிச்சிருப்பாங்க. இது நமக்கு வந்து 3/4 இன்ச்சு தான். ஸோ முக்காலுக்கு நமக்கு வந்து முக்கால், முக்காலுக்கு முக்கால் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம 6 இன்ச்சு தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து போடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா மீதி 3 இன்ச்சு வந்து மேலே வந்து நமக்கு மேட் வந்து வருது. நம்ம பிசிசி போடாமல் மேட் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மொதல் 6 இன்ச்சு மட்டும் கொடுத்துட்டு மீதி 3 இன்ச்சு ப்ளஸ் 3 இன்ச்சு வந்து ஆர்சிசி காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ போர்ட்டிகோவில் வந்து ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 அடியிலேருந்து 2.5 அடி வரைக்கும் நமக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுலேருந்து எல்லா ரெயின்ஃபோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் பீமு, அப்புறம் செகண்டரி பீமு, அதாவது பிரைமரி பீமு, செகண்டரி பீமு அதெல்லாம் எப்படி கொடுத்துருக்குறாங்க. நம்ம பிளின்த் பீம் மாதிரி தான் இது மேலே வந்து பார்த்திங்கன்னா Tie பீமுன்னு சொல்லுவோம். இப்போ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரைமரி பீமில் வந்து செகண்டரி பீம் வந்து எப்படி உட்காருது அப்படிங்கிறது நம்ம இதில் பார்க்கலாம்.
அது நமக்கு வந்து மெயின் பீம். அது மெயின் பீம் அப்படின்னா ப்ரைமரி பீம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செகண்டரி பீம் வந்து உட்கார வச்சுருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து மெயின் பீமில் தான் ஃபுல் சப்போர்ட் இருக்கும். ஸோ இது வந்து செகண்டரி பீம் வந்து அது மேலே வந்து உட்கார வைக்கிறது தான் நல்லது. ஸோ அந்த அவுட்டர் இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து மெயின் பீமு, இது நமக்கு செகண்டரி பீம். செகண்டரி பீம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலம் எதுவுமே இருக்காது. காலம் டு காலம் வந்து நம்ம கொடுக்குறது வந்து மெயின் பீமு. ஸோ இது காலம் இல்லாததுனால சென்டரில் கொடுக்கறதுனால இது வந்து நமக்கு செகண்டரி பீம். செகண்டரி ப்ரைமரி பீமுக்கு மேலே தான் வந்து நம்ம செகண்டரி பீம் வந்து உட்கார வைக்கணும். அந்த ராடு வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். டாப்பில் என்ன இருக்குது, பாட்டம் என்ன இருக்குது, அதனுடைய ரிங்கோட ஸ்பேஸ் என்னென்னு பார்க்கணும். இந்த மாதிரி கிங் அடித்து உள்ளே கொண்டு போகணும். நம்ம காலத்துக்குள்ளார கவர் கிடையாதான் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிங் அடித்து வந்து உள்ளே வந்து கொண்டு போகணும். இது முக்காலுக்கு முக்கால் சுவர் அப்படிங்கிறதுனால உள்ளே கிங் அடித்து கொண்டு போகிறோம். இதே நமக்கு வந்து ஒரு 1க்கு முக்கால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு டேரெக்டாக நம்ம கவர் கிடச்சிதுன்னா உள்ளே வந்து நம்ம கொண்டு போய்க்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது நம்ம வந்து என்ன பண்ணால் கிங் அடித்து உள்ளே கொண்டு போயிருக்கோம். ஸோ நமக்கு கவர் கிடைக்காம இருக்கிறனால தான் நம்ம கிங் அடித்து உள்ளே கொண்டு போகிறோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல மெத்தடு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
அண்ணா இந்த காலத்தெல்லாம் அந்த பைண்டிங் வந்து கரெக்டாக உட்கார வைங்க.
எல்லாத்துலேயுமே நம்ம வந்து காலத்துக்குள்ள வந்து நம்ம கிங் அடித்து தான் வந்து நம்ம உள்ளே வந்து கொண்டு போயிருப்போம்.
கட்டு கம்பி வச்சு நல்லா இழுத்து கட்டிடுங்க சரியா அந்த சைடெலாம்.
ஸோ பாட்டம்லேயும் கிங் அடித்து கொண்டு போயிருக்கோம், டாப்லேயும் கிங் அடித்து வந்து நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம். சைடில் வந்து நமக்கு வந்து கேப் இல்லாமல் வந்து மண்ணை அணைச்சி நல்லா பண்ணிடணும். ஸோ காங்கிரீட் போடும்போது அதுக்கு முன்னாடி ஒரு டைம் செக் பண்ணிடணும். இந்த மாதிரி மண் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். நான் க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். அவங்க இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அண்ணா பலகை நேராக வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் எல்லாம் சாய்வாக இருக்குது எல்லாமே, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
நான் க்ளீன் பண்ணி தான் காங்கிரீட் போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன்.
நான் நாளைக்கு காங்கிரீட் போடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பக்கமாக வந்து நமக்கு பெண்டான மாதிரி தெரியும் காங்கிரீட் எல்லாமே.
ஸோ அந்த கேஜ் பலகை வந்து அடிச்சிருப்பாங்க.
அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க கரெக்ட். ஆமாம், நூல் கட்டிக்கோங்க, வேணாம் நூல் கட்டிக்கிட்டு பார்த்துக்கோங்க சரிங்களா?
ஸோ நமக்கு கவர் போக நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். ஸோ நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த காலம் ஜங்ஷன்லாம் வந்து நிறைய மண் இருக்குது, இது நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கவர் பார்த்திங்கன்னா இப்போ கவர் இல்லாமல் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் பலகை ஒட்டி இருக்குது. அதெல்லாம் நான் பலகையை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன் நான். ஸோ அந்த லேப்பிங் வந்து எங்கே வந்திருக்கு அப்படிங்கிறது இதில் காமிச்சிருக்கோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டாப் லேப்பிங் வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு காலத்துக்கும் சென்டரில் வரும்.
வாங்கண்ணா.
பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா காலம் ஜங்ஷனில் வரும். அது நம்ம என்னங்கிறது கவனிக்க வேண்டியது. ஸோ மெயினாக நம்ம வந்து Tie beam வந்து போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரோடு லெவல்லேருந்து ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே போகும்போது கண்டிப்பாக ஒரு பீம் வந்து நமக்கு சப்போர்ட்டு தேவைப்படும். அதுக்காக தான் நம்ம வந்து பீம் கொடுக்குறோம். நம்ம ஏன் நம்ம பிசிசி போடாமல் ஆர்சிசி போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா மண் வந்து கீழே இறங்குது, டைல்ஸ்லாம் கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு மேலே வந்து ஒரு ஆர்சிசி மேட் வந்து நம்ம போடுறோம். நம்ம உடைய பேஸ்மெண்ட் ஹைட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஆர்சிசி காங்கிரீட் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ நம்ம ரோடு லெவல் அது, இதை நமக்கு வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு. ஸோ அதுலேயும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம வீட்டை சுற்றி நம்ம வந்து ஃபுல்லாக கிராவல் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா, 2 லேயராக வந்து இதில் நம்ம கிராவல் ஃபில் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கு மேலே தான் வந்து நம்ம பீமை குறைச்சிருக்கோம். இந்த சைட்லேருந்து நம்ம அடுத்து இந்த Tie beam concrete அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஃபுல்லாக அந்த மண் ஃபுல்லாக கிளியர் பண்ணுறோம். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக அடிச்சுட்டு ஃபோர்ஸாக அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா மண் எல்லாம் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே கவர் பிளாக் வச்சுருப்பாங்க. கவர் பிளாக்கு வச்சுட்டு தான் நம்ம வந்து காங்கிரீட்டே நம்ம வந்து போடணும். இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஃபோர்ஸாக தான் அங்கே இருக்க மண்ணெல்லாம் வெளியே வரும். இந்த ஜங்ஷனில் இருக்கிற மண் இதெல்லாம் வந்து நமக்கு வெளியே வரும். ஸோ அதனால தான் ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடித்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறாங்க. காங்கிரீட் போகிறது முன்னாடி தண்ணி அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட் போடணும். ஏன்னா ஈரப்பதமாக இருக்கும் போது காங்கிரீட் வந்து பிணைப்பு வந்து கரெக்டாக இருக்கும். M20 grade தான் நமக்கு வந்து இது காங்கிரீட் வந்து யூஸ் பண்ணுறோம். 1 2 3 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ காங்கிரீட் மிக்ஸ் பண்ணுறது நம்ம வந்து மேனுவலாகவே மிக்ஸ் பண்ணுறது. நமக்கு 6 இன்ச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கையாலே மிக்ஸ் பண்ணி காங்கிரீட் வந்து போடுறோம். ஸோ எந்த அளவுக்கு நல்லா குழச்சி போடுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு குழச்சி விடாமல் M20 grade, அது ஒரு சட்டி வந்து சிமெண்ட்டு, 2 சட்டி வந்து மணல், 3 சட்டி வந்து நம்ம 20 mm ஜல்லி விட்டு மிக்ஸ் பண்ணி அதை நம்ம காங்கிரீட்டை வந்து ஃபில் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு நல்லா குத்தி ஒரு நல்லா பேக் பண்ணி விடணும். நல்லா கட்டி வச்சு நல்லா குத்தி விட்றாங்க பாருங்கள். ஸோ அப்படி குத்தும் போது என்ன பண்ணணும், நமக்கு வந்து ஹனிகோம்ஸ் எதுவும் வராது. நல்லா போய் காங்கிரீட் எல்லா பக்கமும் வந்து ஃபில் ஆகும். ஸோ இந்த காலம் ஜங்ஷனில் வந்து நல்லா வந்து குத்தி விட சொன்னோம். இப்போ கம்பு வச்சு நல்லா குத்தி விடுவோம். ஸோ அப்போ தான் காங்கிரீட் நல்லா ஃபில் ஆகும். நம்ம இந்த சைடு வந்து வரைக்கும் வந்து இப்போ கிராவல் வந்து சுற்றிலும் ஃபில் பண்ணதுனால உங்களுக்கு நமக்கு ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ கிராவல் ஃபில் பண்ணுறது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு நேச்சுரலாக வந்து 5 அடி ஹைட்டு, அதுக்கு மேலே ஒரு 1.5 அடி ஹைட்டு நம்ம வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த Tie beam வந்து நம்ம வந்து இந்த சைட்டில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.